அதுபோல வேலூர் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கோடை மழை வெளுத்து வாங்குகிறது. சுட்டெரித்த வெயில் தணிந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களுக்காக செய்தியாளர் அழகேச பாண்டியன் இணைகிறார். அழகேச பாண்டியன், வேலூருடைய வெப்பம் தணிந்திருக்கிறதா, என்ன நிலைமை?
நிச்சயமாக, அதாவது அக்னி நட்சத்திரம் தொடங்கியிருக்கும் முதல் நாளான இன்று வேலூர் மாவட்டத்தில் கடந்த 37 நாட்களாக சுட்டெரித்த வெயிலின் கோடை வெப்பத்திலிருந்து சற்றே தணித்திருக்கிறது என்று சொல்லலாம். அதாவது கடந்த மே 1ஆம் தேதி அதிகபட்சமாக வேலூர் மாவட்டத்தில் 111 டிகிரி வெயில் சுட்டெரித்த நிலையில் தொடர்ந்து 2 நாட்களாக 110 டிகிரிக்கு மேல் வெயில் சுட்டெரித்து வந்தது. இந்த நிலையில் இன்று பகலில் 107 டிகிரி அளவுக்கு வெயில் பதிவாகி வந்த நிலையில் வந்து இன்று மாலை திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து சூறைக்காற்றுடன் வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து மிதமான மழை பெய்து வருகிறது. தற்பொழுது வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவுவதால் பொதுமக்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுகிறது இங்கே. அதாவது கடந்த 37 நாட்களாக வேலூர் மாவட்டத்தில் 107 டிகிரிக்கு மேல் வந்து இந்த வெயில் நகரமான வேலூரில் வந்து வெயில் வாட்டி வதைத்து வந்தது. இந்த நிலையில் கடந்த மே 1ஆம் தேதி வந்து 110.75 பாரன்ஹீட் அளவுக்கு வெப்பம் பதிவானது. இதனால் வந்து என்னன்னா பகல் நேரங்களில் அனல் காற்று பயங்கரமாக வீசி வந்ததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருந்தார்கள். பகல் நேரம் மட்டுமின்றி இரவு நேரங்களிலும் வந்து அனல் காற்று இருப்பதனால், அனல் காற்றின் தாக்கம் இருப்பதனால் வந்து மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருந்தார்கள். இந்த நிலையில் வந்து தற்பொழுது வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில், அதாவது வேலூர், காகிதப்பட்டறை, சைதாப்பேட்டை, ரங்காபுரம், சத்துவாச்சேரி உள்ளிட்ட பல்வேறு சுற்று வட்டாரங்களிலும், அதே போல் காட்பாடி, காங்கேயநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலாக வந்து சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக, சூறைக்காற்று அடித்ததன் காரணமாக பல்வேறு இடங்களில் இருந்து மரங்கள் சாய்ந்து விழுந்ததன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ள, மின்சாரத்தை துண்டித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள்.
கோடையில் வெயிலூராக இருந்த வேலூர் கோடை மழையில் நனைய தொடங்கி இருக்கிறது. உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி அழகேச பாண்டியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.